வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் SEEMAN ஓப்பனா சொல்லிட்டாரு, PERIYAR மட்டும்தான் எதிரி, பெரியாரை ஏத்துக்கிறவன் எவனும் என் பக்கம் வேணாம் அப்படின்ட்டு. பிரபாகரனே PERIYAR ஏத்துக்கிட்டாலும் எனக்கு வேணாம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த கேள்வி வருது, என்னங்க ஈழ ஆதரவாளர்கள் எல்லாரும் பெரியாரிஸ்டா இருக்கிறாங்க, ஈழத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் பெரியாரிஸ்டுகளான கொளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன், மதிமுக நிறுவனர் ஐயா வைகோ, இவங்க எல்லாருமே பெரியாரியை ஏற்றுக்கொண்டவர்கள், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, அவங்க தான் ஈழத்துக்கு உதவி இருக்கிறாங்க, மேதகுவோட ரொம்ப நெருக்கமா இருந்திருக்கிறாங்க. நீங்க ஒரு நாள் போய் பார்த்திருக்கீங்க, அவங்க பல மாதம் அவங்களோட தங்கி இருக்கிறாங்க. பிரபாகரன் வந்தாலும் கொளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன், திண்டுக்கல் சிறுமலைன்னு இவங்களுடைய அரவணைப்பில் இவங்களுடைய உதவியில இருந்திருக்கிறாரு. ஆனா நீங்க என்னன்னா PERIYAR வேணாம்னு சொல்றீங்களா? பிரபாகரனே ஆதரிச்சாலும் முடியாது, ஈழத்தமிழர்கள் ஆதரிச்சாலும் முடியாது, PERIYAR உனக்கு வேணும்னா தூக்கி போயிரு, என்னை விட்டு வராத அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்லும் போது அவர் முகத்தை பார்க்கணும். ஒரு கேள்வியை எதிர்கொள்கின்ற மனநிலையில் இல்லை, எரிச்சல் ஆகுறாரு PERIYAR. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு அசைன்மெண்ட் வந்திருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதாவில் இருக்கக்கூடிய நான் பிராமின் லீடர்ஸ் கூட பெரியாரை பற்றி இவ்வளவு அவதூறாக உண்மைக்கு புறம்பா பேசினதில்லை. அண்ணாமலை, எல்முருகன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் பெரியாரிய ஆதரவாளர் கிடையாது. கண்டிப்பா பெரியாரையும் திராவிடத்தையும் ஆதரிச்சு பேச மாட்டாங்க. ஆனால் பெரியாரை இவ்வளவு தடித்தனமான வார்த்தைகளில் பேசல. எச் ராஜா விடுங்க, எச் ராஜா வேற மாதிரி கேட்டகரி. அவர் கடுமையா பெரியாரை விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாரு. அவரே கூட இப்ப அமைதியாயிட்டாரு. ஆனா SEEMAN போன்றவர்கள் இப்போது ஆரம்பித்ததற்கு காரணம் என்னன்னா, இதுதான் நாக்பூரினுடைய புது அசைன்மெண்ட். பாஜக தமிழ்நாட்டில் எடுபடவில்லை, இந்துத்துவம் தமிழ்நாட்டில் எடுபடவில்லை, திராவிட எதிர்ப்பு எடுபடல, PERIYAR எதிர்ப்பு எடுபடல, நம்முடைய வட இந்திய ஆதிக்கம் எடுபடல, இந்தி திணிப்பு எடுபடல, சமஸ்கிருதமயமாக்கல் எடுபடல, முஸ்லிம் வெறுப்பு எதிர்ப்பு இங்கு தமிழ்நாட்டில் எடுபடல. இது எதுவுமே எடுபடாத நிலையில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறப்பதான் பாஜகங்கிற பேனர் இல்லாம யாரோ ஒருவர் இதை பேசணும். அப்படி பேசக்கூடியவர் ஒரு காலத்தில் பெரியாரை பேசியவரா இருக்கணும், கருப்பு சட்டை போட்டவரா இருக்கணும், அவர் இந்த நமக்கான இந்தி இந்துங்கிற அடையாளம் இல்லாம தமிழ் தமிழருங்கிற அடையாளத்தை உடையவரா இருக்கணும்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் தான் SEEMAN என்பது 100க்கு 1000 விழுக்காடு உறுதியாயிருச்சு. அவர் என்னென்னமோ பேசுறாருங்க, பெரியாருன்னு பேரை கேட்டா அவ்வளவு எரிச்சல் ஆகிறார். பார்ப்பனர்கள் கூட அவ்வளவு எரிச்சல் ஆக மாட்டாங்க. ஆனா இந்த மாப்போசிகளுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருதுன்னு தெரியல. ஆனால் ஒண்ணு, இதை வந்து சங் பரிவார் பண்ணுவது முதன்முறை அல்ல. இப்ப மபொசி பாருங்க, ராஜாஜிக்கு மேல விசுவாசமா PERIYAR எதிர்ப்பாரு. ராஜாஜி பெரியார பெரிய லெவல்ல எதிர்க்க மாட்டார், கொள்கை ரீதியா எதிரியும் தெரிஞ்சாலும் விட்டுடுவார். இந்த மபொசி பாருங்க, தமிழுக்கு எதிரி இந்த நாய்க்கர், தமிழுக்கு எதிரி இந்த நாய்க்கர், ஐயோ ஆங்கிலத்தை புகுத்துறாரு, ஆங்கிலத்தை இது பண்றாருன்ட்டு இவர் என்ன பண்ணுவாரு, இந்தியை ஆதரிப்பார். இந்தி எதிர்ப்பு பண்ணி இந்தியை வந்து ரயில்வே ஸ்டேஷன் அழிச்சிட்டு போனா மபொசி மன்னனையோட வந்து இந்தி வேணும், இந்தியா வேணும், நம்மளாம் இது அகண்ட பாரதம் அப்படின்னு சொன்னவர் தான் மபொசி. இந்த மாப்போசியை தான் இவங்க தமிழர் தலைவர், தமிழ் தேசிய தலைவருங்கிறாங்க.
இந்தியை ஆதரித்த மபொசியை தமிழர் தலைவர்ன்ட்டு இந்தியை எதிர்த்த திராவிட இயக்க தலைவர்களை துரோகிகள் என்றும் இவர்கள் தமிழர்கள் இல்லை என்றும் குற்றம் சாட்டுவோர் தான் இந்த SEEMAN. நான் சொல்றது வரலாற்று ஆதாரத்தோடு இருக்கு. மபொசியை பற்றி நான் ஒன்றும் இட்டு கட்டி பேசல. மபொசியின் வரலாறு என்பது இந்திய ஆதரவு. இந்த இந்திய ஆதரவாளர் தமிழ்நாட்டிலேயே இந்திய ஆதரித்த ஒரே கட்சி தமிழரசு கழகம் மபொசியோட கட்சி மட்டும்தான். இவ்வளவு காங்கிரஸ்காரங்க கூட இவ்வளவு ஓப்பனா இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ராஜாஜியினுடைய சிஷ்யனா இருந்த மபொசி தான் செயல்பட்டார். இன்னைக்கு SEEMAN எப்படியோ அப்படித்தான் மபொசி. அது மட்டும் இல்ல, சமஸ்கிருதம் ஓதிதான் கல்யாணம் நடக்கணும். இவர் தான் தமிழ் தேசிய தந்தை சொன்னவர் மபொசி. சமஸ்கிருதம் ஓதணும், அதுவும் தெலுங்கு பிராமணர்கள், அவங்களுக்கு தான் சமஸ்கிருத உச்சரிப்பு நல்லா இருக்கும். தமிழ்நாட்டு பார்ப்பனர்களை விட தெலுங்கு பார்ப்பனர்களுடைய சமஸ்கிருத உச்சரிப்பு நல்லா இருக்கும்னு சொன்னவர் வந்து மபொசி. இப்படி சமஸ்கிருதத்தை ஆதரித்து விட்டு, ஏக இந்தியாவை வெறித்தனமாக ஆதரித்து விட்டு, இந்தி திணிப்பை முழுமையாக ஆதரித்த மபொசியை ஏற்றுக்கொண்டவருடைய வாரிசு தான் இந்த SEEMAN. இந்த SEEMAN இன்னைக்கு PERIYAR அப்படின்னா நான் பெரியாரை ஏத்துக்கிறேன், என் பக்கத்திலே இருக்காதீங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வந்திருக்கு? ஏன்னா இவர் PERIYAR எதிர்ப்பை தொடக்க காலத்துல பேசல, திராவிட எதிர்ப்பையும் தொடக்க காலத்துல பேசுனது. இவர் பேசுனது முழுக்க நம்ம ஈழம், காங்கிரஸ் எதிர்ப்பு, டெல்லி நமக்கு எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, பெரியாருடைய கொள்கைகளை இவங்க யாரும் சரியா செய்யல, இந்த மாதிரி டோன்ல தான் இவர் லைட்டா ஆரம்பிக்கிறார். இவருடைய தம்பி படத்துல PERIYAR படம் இருக்கும். இனிய விலைன்னு ஒரு படம் இயக்கியிருப்பாரு. அதுல PERIYAR சிலையை காமிச்சு பிரபு வந்து பெண்ணிய கருத்துக்களை ஏற்கணும், சமஸ்கிருத மூட நம்பிக்கைகள் ஜோசியத்தை தூக்கி எறியணும் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவார் பிரபு. அப்படி பாட்டு பாடும்போது பின்னாடி ஐயா சொல்லியிருக்காரு கேளுங்க, இதெல்லாம் ஆதாரத்தை YouTube ல போய் பாருங்க. இனிய விலைன்னு ஒரு படம், அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் பாட்டுன்னு நினைக்கிறேன். பிரபு வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பாடுவார். இந்த வரி வரும், எக்ஸாக்டா வரி தெரியல. ஆனா PERIYAR சிலையை பார்த்து PERIYAR ஜாதி மதம் பார்க்காதே என்று சொன்னாரே PERIYAR, அவர் பேச்சை கேளுங்க அப்படின்னு சீமானுடைய இயக்கிய படத்தில் இந்த டயலாக் வரும், இந்த பாடல் வரி வரும் இனிய விலையில. அதே போல தம்பி படத்துல பெரிய மாதவன் படத்துல வீட்டுல PERIYAR படம் இருக்கும். அப்ப இப்படித்தான் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். நான் ஒரு கருப்பு சட்டுக்காரன், நான் ஒரு தமிழ் உணர்வாளர், நான் ஒரு பெரியாரிஸ்ட், நான் ஒரு கடவுள் மறுப்பாளன், நான் ஒரு பார்ப்பன எதிர்ப்பாளன். இப்படியாக திராவிட இயக்க கொள்கைகளை திராவிட இயக்கங்களை விட வீரியமாகவும் சரியாகவும் துல்லியமாகவும் உண்மையாகவும் பேசுகிறவன் தான் இந்த SEEMAN என்று சொல்லிதான் வளர்ந்தார். அதனாலதான் அவர் இன்னைக்கு சொல்றாரு, பெரியாரை ஏத்துக்காதவன் ஏத்துக்கிறவன் இருந்தா என்னை விட்டு ஓடி போயிருன்னு. அப்ப அவருக்கு சேர்ந்த கூட்டம் யாரால்? பெரியாரால், திராவிட இயக்கத்தால், அது பேசிய கருத்தியலால், அது பேசிய ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, இதெல்லாம் சேர்ந்துதான் அவருக்கு கூட்டம் வந்துச்சு. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் மரபு அப்படி. அந்த அரசியல் மரபின்படி PERIYAR பேரை சொல்லி கூட்டம் சேர்த்துட்டு, திராவிட இயக்கத்தின் பேரை சொல்லி கூட்டம் சேர்த்துட்டு, ஆரிய எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்பெல்லாம் மேடையில ரொம்ப வீரியமா பேசி கூட்டம் சேர்த்ததற்கு பின்னால் இப்ப PERIYAR வேணான்னு முடிவு RSS இருந்து வந்த உடனே அவருக்கு இன்னும் இவர் பேசின PERIYAR எதிர்ப்பை ஏற்றுக்கொள்ளாத அப்பாவி தொண்டர்கள் நாம் தமிழர் இருக்கிறான்.
அவன் பெரிய பெரியாரிஸ்ட் கிடையாது, ஆனா SEEMAN அளவுக்கு PERIYAR எதிர்ப்பாளனும் கிடையாது. அவனுக்கு வந்து கொஞ்சம் புரியாம தான் இருப்பான். அவங்க என்ன சொல்றாரு, நீ எல்லாம் அவருடைய லாங்குவேஜ், அவர் பயன்படுத்திய வார்த்தை தான், அவையில இப்படி பயன்படுத்துறேன்னு நினைக்காதீங்க, பிசிறு அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினார்ல, அதனால எவெல்லாம் பெரியாரை ஏத்துக்கிறானோ அவெல்லாம் என் கட்சியில பிசிறு, தயவு செய்து ஒட்டிட்டு இருக்காத, போயிரு. வேணாங்க, நான் ரொம்ப ஓப்பனா சொல்றேங்க. எப்பா நான் காக்கி டவுசர் போட்டிருக்கேன்ப்பா. அவர் ட்ரெஸ் அவுத்து காமிச்சிட்டாரு, சீமா ட்ரெஸ் பேண்ட் அவுத்து காமிக்கிறாரு. காக்கி ட்ரௌசர் போட்டிருக்கேன்ப்பா நான் காக்கி சட்டை போட்டுட்டேன், காக்கி ட்ரௌசர் போட்டுட்டேன். விசு ஒரு முறை சொன்னார்ல, இனிமே நான் காக்கி ட்ரௌசர் போடுறதை யாராலையும் தடுக்க முடியாது கண்ணா அப்படின்னு சொன்னார் தெரியுமா? சாக போறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி விசு சொன்ன வார்த்தை, இனிமே நான் காக்கி ட்ரௌசர் போடுறதை யாராலும் தடுக்க முடியாது கண்ணான்னு. இவர் காக்கி ட்ரௌசர் போடுறதை யாரும் தடுக்கல. இவர் ஒரு தமிழ்நாட்டுல அரசியல ஒரு பொருட்படுத்தத்தக்க நபரே கிடையாது. 1967ல இருந்தே நான் பேண்ட் போடுறது இல்லை கண்ணா, பேண்ட் போடுறது இல்லை கண்ணான்னு சம்சாராத மின்சாரத்துல சொல்லிட்டு இருக்காரு. அந்த விசுவோடைய வாரிசு தான், விசுவோட வாரிசுன்னு சொல்றோம். ஆனா விசு குடும்பத்தினர் இவரை வாரிசை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் வேற, இவரை வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. கொள்கை அடிப்படையில் விசுவுக்கு விசுவாசமாக SEEMAN இப்போது மாறி இருக்கிறார். ஒரு காலத்தில் இயக்குனர் மணிவண்ணன், பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, மகேந்திரன் போன்ற தமிழ் உணர்வாளர்களிடம் நான் இவர்களின் அப்பா என்று சொன்னவர் என்று என்னுடைய இமயம் டிவி பேட்டியில் சங்கர் அப்பா, பிராமண சங்கர் தான் எனக்கு அப்பான்னு சொன்னாரோ, அன்னையிலிருந்து விசு போன்றவர்களுக்கு நான் இனிமே உங்களுக்கு அப்பா மகனா இருக்கேங்கிற லெவஞ்சுக்கு அவர் போயிருக்கிறாரு. விசு சொன்ன மாதிரியே இனிமே நான் காக்கி ட்ரௌசர் தான் போடுவேன் கண்ணா அப்படிங்கிற மாதிரி காக்கி ட்ரௌசர் தான் போட்டிருக்கேன். SEEMAN காக்கி ட்ரௌசர் போட்டுட்டு நில்லு. நல்லா பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால நிதின் கட்கரி ஒரு காக்கி ட்ரௌசர் போட்டு இப்படி நிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும். RSS பேரணிகள்ல அப்படி காக்கி ட்ரௌசர் போட்டு நிதின் கட்கரி நிக்கிற மாதிரி. அதே மாதிரி அந்த நிலையில் தமிழ்நாட்டில் இப்படி காக்கி ட்ரௌசர் வெள்ளை பேண்ட் இப்படி குள்ளா வச்சு இப்படி ஒருத்தர் நின்னார்னா அதை ஒரு பாசிச துணியில தான் பார்ப்பாங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல ஒருத்தர் விமர்சிக்கணும்னாலே என்ன சொல்றாங்க, ஏ இவன் சங்கி மாதிரி பேசுறான்பா, ஏ இவன் மாட்டு முத்திரை பிடிக்கிறான்பா அப்படின்னு பேசுகிற டோன் தமிழ்நாட்டு அரசியல் இருக்கு. சங் பரிவார் என்றாலே இங்க வந்து அறிவியலுக்கு எதிராக பேசுறவங்க, சயின்ஸுக்கு எதிராக அவங்க சிந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்னு தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து அவர்களே ஒரு வித்தியாசமா பார்க்கக்கூடிய பார்வை பகுத்தறிவுடைய தமிழர்களுக்கு இருக்கு. இப்ப SEEMAN ரொம்ப வெளிப்படையா நாக்பூர்ல இருந்து வந்துச்சு, போதும் போதும், இனி பேச்சுக்கு கூட இந்த பெரியாரு திராவிடம் அவங்க பேசிய பெண்ணியம் இந்த மாதிரி எந்த கருத்தும் பேச வேணாம், சாதி ஒழிப்புல இருந்து எல்லாத்தையும் விட்டுரு, காக்கி ட்ரௌசர் போட்டுரு, பெல்ட் போட்டு அப்படி நில்லு. நம்ம நிதின் கட்காரி எப்படி நிக்கிறாங்க, நம்ம ராஜ்நாத் சிங் ஜி எப்படி நிக்கிறாங்க, நம்ம சகாக்கள் எப்படி நிக்கிறாங்க, நம்ம நாக்பூர்ல எப்படி இருக்கு, நம்ம ஜி கூட்டம் எப்படி இருக்கு, ஹெட்பேக்கர் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம மூலவர் ஹெட்பேக்கர் என்ன சொல்லியிருக்காரு, அதன் பின் வந்த கோல்வால்கர் என்ன சொல்லியிருக்காரு, டாக்டர் மூஞ்சே என்ன சொல்லியிருக்காரு. இனிமே டாக்டர் மூஞ்சே, கோல்வால்கர், சாவர்கரை பத்திலாம் அவர் பேசுவாரு. ஏன்னா சாவர்கர், கோல்வால்கர், ஹெட்பேக்கர்லாம் அவர் எதிரி கிடையாது, PERIYAR மட்டும்தான் எதிரி. அப்ப பெரியாரின் எதிரி யாரு? சாவர்கர். அப்ப பெரியாரா சாவர்கரா? சாவர்கரை விட பார்க்கும்போது PERIYAR தான் துரோகி, சாவர்கர் கூட ஏதோ ஒரு சமூக போராளி தான் அப்படின்லாம் கூட பேச ஆரம்பிக்கலாம். இனி அந்த மாதிரியான பேச்சுகள் வரும். ஏன்னா எப்ப இனி பெரியாரை தொட்டுக்கிட்டு இருக்கவன் கட்சியிலிருந்து போ அப்படிங்கிறாரோ, அப்புறம் கட்சிக்குள்ளேயே கொஞ்சம் சிந்திக்கக்கூடியவர் தான் இருக்க வேணாம்னு யோசிக்கிறார். பெரியாரியம், பெண்ணியம், சாதி ஒழிப்பு, தமிழ் உணர்வுன்னு பேசுறவன் இருக்கக்கூடாது.
இனி ரொம்ப வெளிப்படையா RSS சித்தாந்தம், அகண்ட பாரதம், அகண்ட இந்துத்துவம், நீ தமிழ்நாட்டை மூணா பிரிக்கணுங்கிற அந்த பிஜேபியோட அஜெண்டாவை பத்தி அவர் பேசுவாருன்னு தான் என்னுடைய அடுத்த கட்ட எண்ணம். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பேசிட்டார்ல, தமிழ்நாட்டு மக்கள் எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களோ அது எல்லாத்தையும் பேசிட்டார்ல. இப்ப PERIYAR பேசிய பெண்ணுரிமை கருத்துக்களை ஒரு பண்பாட்டு காவலராக இருந்து விமர்சனம் பண்ணிட்டாரு. இந்த முற்போக்கு நவீன சிந்தனைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை அவர். பெரியாரை விமர்சிக்கிறாரு, PERIYAR பேசாததை பேசிட்டு இப்போ வரையும் ஆதாரம் தெரியாம அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி என்றால் பிரபாகரனே வந்து சொன்னாலும் அவர் என்ன சொல்றாரு, பிரபாகரனே தப்புங்கிறாரு. நான் ஏற்கனவே ஒரு நேர்காணல சொன்னேன், பிரபாகரனையே இவங்க மலையாளின்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. ஏன்னா பிரபாகரன் பெரியாரை ஏற்றுக்கொண்டாருன்னா ஒரு கன்னடரா இருப்பாரோ, ஏன்னா இல்லைண்ணே ஈழ ஸ்லாங்லாம் மலையாளி மாதிரி இருக்கு, நாகர்கோவில்காரங்க மாதிரி பேசுறாங்க, ஓகே அப்ப மலையாளியா கூட இருக்கலாம் அப்படின்னு மலையாளியா கூட பேசுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஆட்கள் தம்பிகள் மட்டும்தான் இப்ப கட்சியில இருக்கிறாங்க. உணர்வாளர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. ஜெகதீச பாண்டியன்லாம் நான் ஒரு கம்யூனிசம், இடதுசாரி, முற்போக்கு, முதலாளித்துவ எதிர்ப்புன்னு அடிப்படையில் வளர்ந்தவன். சீமானுடைய இந்த பேச்சுக்கெல்லாம் கேட்கும்போது பரவாயில்லையே, இருக்கிற திராவிட கம்யூனிஸ்ட் கட்சிகளை விமர்சிக்கிறார் போல. அதாவது ரெண்டு விதமா நம்ம ஏற்றுக்குவோம். ஒண்ணு, நாம பேசுற கருத்துக்கு மாற்று கருத்து ஒருத்தன் பேசுறான், இந்த கருத்தை நான் வெறுக்கிறேன்னா அந்த கருத்துல போய் சேருவாங்க. இன்னொன்னு, நான் பேசுற கருத்தை என்னை விட, என்னுடைய தலைமையை விட இவன் சரியா பேசுறான், அப்ப இவன் தான் உண்மையான திராவிட இயக்கம், உண்மையான PERIYAR இயக்கம்னு வந்து சேர்ந்திருப்பாங்க. சீமானிடம் வந்து சேர்ந்தவர்கள் எல்லாம் பெரியாரிஸ்டுகளை விட, திமுக அதிமுகவை விட மிகச் சரியாக இவர் திராவிட இயக்கத்தை, இவர் தான் ஆரியத்தை எதிர்க்கிறார். அவங்க கூட பதவிக்காக பவர் பாலிடிக்ஸ்க்காக சமரசமாயிக்கிறாங்க. ஆனா அண்ணன் பாரியா முழுக்க நிக்கிறாரியா தெருவில், இவர் தான் உண்மையான தமிழ் தேசியவாதி, இவர் தான் உண்மையான பெரியாரிஸ்ட், இவர் தான் உண்மையான பகுத்தறிவாதி, இவர் பேரை கேட்டா பார்ப்பனியம் நடுங்குது, ஆரியம் நடுங்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அப்பாவி தம்பிகள் எவனாவது இருந்தீங்கன்னா நீயா ஓடிடு, என்னை அந்த கோலத்துல பாத்துறாத, காக்கி டவுசரோட நான் நிக்கிற கல்ச்சரை பாத்துறாத, RSS பேரணிக்கல என்ன தப்பு என்று கேட்கின்ற நிலை கொண்டு வந்துடாத, அந்த ரேஞ்சை நோக்கி அண்ணன் போயிட்டு இருக்கேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த PERIYAR படத்தெல்லாம் போட்டு நான் பேசின அந்த சீமான நினைச்சிடாத, ஓப்பனா நாங்க இறங்கிட்டோம், அண்ணாமலையெல்லாம் இனி ஓரம் கட்டிடுவாங்க, என்னைய தான் முன்னிலைப்படுத்த போறாங்க. எனக்கு என்னமோ இந்த தேர்தலில் பிஜேபி ஒரு சாதிய கட்சிகளுடன் ஒரு கூட்டணி அமைச்சு சீமான முதலமைச்சர் வேட்பாளராக கூட அறிவிக்கலாம். எல்லா ஜாதி கட்சிகளுக்கும் பெரியாருக்கு எதிராக கொம்பு சீவி விட்டு முழுமையான சங்கிகளா மாற்றி நம்ம இனம், நம்ம ஜாதி, இந்த திராவிடம் வந்துதான் நம்மளை சூத்திரன்னு சொல்லிட்டான், மற்றபடி ஆரியர்கள் நல்லவங்க, தமிழ் பார்ப்பனர்கள் எங்க போவாங்க அப்படியெல்லாம் பேசி எல்லா ஜாதி கட்சிகளிடமும் உள்ள போய் நம்ம ஜாதி, நம்ம தமிழ் ஜாதி, நம்ம தமிழ் குடிகள்ங்கிற ஒரு பெருமை, அப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கி மோடி தான் நமக்கு இதெல்லாம் செய்யறாரு, திராவிட இத்தனை ஆண்டு காலமா அழிச்சிருச்சுன்னு சொல்லி அப்படி ஒரு அலைன்ஸ், ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறார். இதற்கு தடையா ஓரளவு சிந்திக்கின்ற பெரியாரை ஒரு காலத்தில் தலைவனா ஏற்றுக்கொண்ட ஒரு தம்பி கூட தான் கட்சியில இருந்துடக்கூடாதுன்னா ஓடிரு அப்படிங்கிறார்.
கட்சியில வந்து ஆல்ரெடி நிறைய பேர் போயிட்டான். அவர் ஒன்றும் இப்போ எவனும் பெரியாரிஸ்ட்டை ஏற்றுக்கிட்டவங்க இருக்க வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் நஞ்ச பேர் இருந்தாலும் போயிருப்பா, நான் இதுக்கு மேல ஓப்பனா நான் யாரும் காமிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுவும் அவர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தையை பாருங்க, பிரபாகரனே ஏத்துக்கிட்டாலும், ஏன்னா பிரபாகரன் பெரியாரை ஏத்துக்கிட்டாருங்கிறதா உண்மை. இவர் ஏற்றுக்கொண்ட எல்லா ஈழத் தலைவர்களும் EPRLF, LTT, TELO எல்லா அமைப்புகளுமே பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். உடனே நீங்க வந்து அவர் கோவை ராமகிருஷ்ணன் மாதிரி குளத்தூர்மணி மாதிரி PERIYAR புத்தகங்கள்லாம் படிச்சிருக்காங்களான்னு கேட்கக்கூடாது. ஆனால் பெரியாரும் PERIYAR இயக்கமும் ஈழ விடுதலைக்கும் தமிழீழத்துக்கும் ஆதரவான அமைப்புகளும் தெரியும். ஏங்க, இந்தியாவிலேயே தமிழீழம்ங்கிற ஒரு கான்செப்டை ஆதரிக்கிற கட்சி எது? திராவிட இயக்கங்கள் மட்டும்தான். திமுக, மதிமுக, அதிமுக, எம்ஜிஆர், கலைஞர், ஈழத்துக்காக மாநாடு போட்டது, டெசோ நடத்துனது எல்லாம் கலைஞர் தானே. குன்றக்குடி அடிகளார் எல்லாம் கூப்பிட்டு தம்பியோட ரொம்ப நெருக்கமா இருந்தது எம்ஜிஆர் தானே, வைகோ தானே. வைகோ அரசியல்னாலே ஈழம் தானே. வைகோவை கிண்டல் அடிக்கும் போது தினமலர் பத்திரிகை என்ன போடுவாங்க? வைகோ ஏன் தோத்து போனாரு, அவருக்கு வன்னிக்காட்டிலையும் முள்ளிவாய்க்காலையும் எனக்கு கொடுத்திருந்தா ஜெயிச்சிருப்பாரு அப்படின்னு வைகோவை கேவலப்படுத்தி போடும் போதெல்லாம் வைகோ வந்து ஈழ ஆதரவாளர் என்பதையே ஒரு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி தினமலர் மாதிரியான பத்திரிகைகள் எழுதுவாங்க. அப்ப PERIYAR, ஈழம், திராவிடம் மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. நீங்க ஈழ அரசியலை பேசுவீங்களா, ஆனா திராவிடத்துக்கும் பெரியாருக்கும் எதிராக பேசுவீங்கன்னா இது இப்போ முரண்பாடா வந்து நிக்குது. உங்க அரசியலை பேசணுங்கிறதுக்காண்டியே அறவேக்காடு தற்கூரியா சில லண்டன்ல சில ஈழத்தமிழர்களை பிடிச்சிட்டு, உண்மையிலே ஈழ வரலாறு தெரிஞ்சவன் திராவிட இயக்கத்தையும் பெரியாரையும் திட்ட மாட்டான். சில தற்கூரிகளை உங்களுக்குன்னு உருவாக்கி லண்டன்லயும் பெரியாரை எதிர்க்கிறான், ஈழத்தமிழர்களும் பெரியாரை எதிர்க்கிறான், புலம்பெயர் தமிழர்களும் பெரியாருக்கு எதிராக இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பேச வச்சிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், ஈழத்தமிழர்கள் இன்னைக்கு பெரியாரை பார்த்து தமிழரா தமிழரான்னு கேட்குறீங்க, நாங்க ஏன் திராவிடம்னு சொல்லணும்னு கேட்குறீங்களே. கோவை ராமகிருஷ்ணனும் இங்க உள்ள திராவிட இயக்கமும் குளத்தூர்மணி ஐயாவும் வைகோ போன்றவர்களும் திராவிட கழக தலைவர் ஆசிரியர் போன்றவர்களும் ஈழம் வேணும், தமிழீழம் வேணும், கலைஞர் அவர்கள் தமிழீழம் வேணும், இவங்கெல்லாம் ஈழம் வேணும் ஈழம் வேணும்னு பேசினப்ப இவங்கெல்லாம் திராவிடம் தெரியாதா, திராவிட இயக்கம் தெரியாதா? அப்ப இந்த யூரின் டெஸ்ட் எடுத்தீங்களா? இன்னைக்கு SEEMAN போன்றவர்கள் யூரின் டெஸ்ட் எடுத்துட்டு இவர் தமிழர் இல்ல, அவர் தமிழர் இல்ல, PERIYAR யாரு, இவர் தமிழரா, இப்படி எல்லாம் கேட்கிறீங்களே. இந்த இயக்கம் இத்தனை ஆண்டு காலம் உதவியது, உதவியதன் காரணமாக இந்த இயக்கம் இழந்ததெல்லாம் கொஞ்சமா நஞ்சமா? அப்ப இன்னைக்கு யாரோ தற்கூரியையும் அடிப்படை அறிவில்லாத 2-3 பைத்தியத்தை வச்சுக்கிட்டு PERIYAR யாரடா, PERIYAR தமிழரா திராவிடரா, யார் நாங்கள் திராவிடரான்னு பேச வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய சதி நடக்குது, பெரிய அளவில் அசைன்மெண்ட். SEEMAN கொஞ்சம் அவசரப்பட்டு முன்கூட்டியே தான் அசைன்மெண்ட்டை சொல்லி அமலப்பட்டாருன்னு தான் பாக்குறேன். காக்கி டவுசர் போட்டுருங்க SEEMAN அப்படின்னு நாக்பூர்ல இருந்து அசைன்மெண்ட் வந்துச்சு. அவர் ரொம்ப ஓப்பனா காக்கி டவுசர் போட்டாரு. அதனாலதான் பிரபாகரனே சொன்னாலும் பெரியாரை ஏத்துக்க மாட்டேங்கிற நிலைக்கு வந்து விட்டார் என்பது தெரிந்து விட்டது. நாம் சீமானை பற்றி கணித்து இதுவரை எடுத்த நேர்காணல்கள் நம்ம தனி தனி காணொலிகளாக பேசியது எல்லாமே உண்மை என்பது தெரிய வந்துருச்சு. அப்படியே RSS அசைன்மெண்ட்ல போயிட்டு இருக்கிறாரு.
ஈரோட்டில் PERIYAR எதிர்ப்பு பேசியதால் ஒரு ஓட்டு கூட விழல. பிஜேபி நாம் தமிழர் ஓட்டு மட்டும்தான் விழுந்திருக்கு. ஏடிஎம்கே காரன் ஓட்டு விழல. இவர் நினைச்சாரு PERIYAR எதிர்ப்பு பேசினா விழும்னு, ஆனா ஏடிஎம்கே ஓட்டு துளியும் விடல. நீங்க திமுக எதிர்ப்பு பேசினா அதிமுக காரன் சந்தோஷப்படுவான், PERIYAR எதிர்ப்பு பேசினா திராவிடமே தப்புன்னா பேசினா போட மாட்டான். சோ உங்களை வந்து அதிமுக காரங்க நீங்க கலைஞரை திட்டுறீங்கிறதுக்காக ஆதரிக்க மாட்டாங்க, நீங்க ஒட்டுமொத்த திராவிடத்துக்கும் எதிரான ஆளு அப்படிங்கிற மனநிலையில தான் அதிமுக காரங்களும் உங்களை பாக்குறாங்கிறது ரொம்ப ஓப்பனா தெரிந்ததுனால் தோல்வியை ஒப்புக்கொள்ள முடியாம ஓட்டு வங்கி குறைஞ்சிருச்சுங்கிற உண்மை தெரிந்ததுனால இனிமே நம்ம தனிச்சு நிக்க முடியாது, பாஜகவுடன் சேர்ந்து மட்டும் தான் நிக்க முடியும்னு தெரிந்ததுக்கு பிறகு இனிமேல் பாஜகவை நாம் தமிழருடன் இணைப்பது, அல்லது இவரை பாஜக தலைவராக்கலாம், அல்லது இவரை ஒரு சிஎம் கேண்டிடேட்டா மறைமுகமா அறிவிக்கலாம், இல்ல அறிவிச்சுட்டு பாஜக வெளியிருந்து இவருக்காண்டி வேலை செய்யலாம், என்ன வேணாலும் நடக்கும். இனிமே ஆனால் அரசியல் களம்ங்கிறது SEEMAN வெர்சஸ் RSS Nagpur என்றுதான் போகுமே ஒழிய ஈழம் பிரபாகரன் அவர் சொல்வது ஒரு துளி கூட உண்மை கிடையாதுங்கிறத ஈழத்தமிழர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, தமிழ்நாட்டு தமிழர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி புரியாம இருந்தவங்களுக்கு கூட மூஞ்சில தண்ணியை தெளிச்சுட்டு பாடுறா நான் காக்கி டவுசர் போட்டு நிக்கிற பக்கா RSS ஆள் என்று SEEMAN வெளிப்படையாக காட்டிக் கொண்டார் என்பதைத்தான் இன்றைய அவருடைய பேச்சு வந்து உணர்த்தி இருக்கு, நம்ம புரிஞ்சுக்கணும். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.